முதலில் ராஜாஜி அவர்கள் 6000 பள்ளிக்கூடங்களை மூடுகிறார்கள். அதை நடத்துவதற்கு பணம் இல்லை. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து அந்த 6000 பள்ளிக்கூடங்களை திறந்ததோடு மட்டுமல்லாது மேலும் பல ஆயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மை படிக்க வைக்கிறார்கள். அதற்கு காரணம், தனக்கு கிடைக்காத கல்வி தன் இன பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அந்த கல்வி கிடைக்கட்டும் என்கிற ஒரு பெருநோக்கோடு அதை செய்கிறார். பல ஆயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மை படிக்க வைத்த தலைவன் ஒருபுறம், பல ஆயிரம் மதுக்கடைகளை திறந்து நம்மளை குடிக்க வைத்த தலைவர்கள் ஆட்சியாளர்கள் ஒருபுறம். இதை என் அறிவார்ந்த சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும். இந்த 50 ஆண்டுகளில் நமது நாடு வளர்ச்சி அடைந்திருப்பது ஊழல் லஞ்சத்தில் தான். முதன் முதலாக ஒரு நடத்துனர் பணிக்கு 50,000 வாங்கினார்கள், பிறகு லட்சம் வாங்கினார்கள், பிறகு 2 லட்சம் வாங்கினார்கள், பிறகு 3 லட்சம் வாங்கினார்கள், இப்போது 5 லட்சம் 10 லட்சம் என்று வளர்ந்திருக்கிறது. இப்படித்தான் இந்த ஊழல் லஞ்சத்தில் தான் இந்த நாடு வளர்ந்து வளர்ந்து போகிறதே ஒழிய வேறு எந்த வளர்ச்சியும் இல்லை. கல்வித்துறையிலையா, மருத்துவத்திலையா, இல்ல நீர் மேலாண்மை கொள்கையிலையா, இல்ல போக்குவரத்துலையா? போக்குவரத்துல பல ஆயிரம் கோடி இழப்பு, 44,000 கோடி இழப்புன்னு அவங்களே சொல்றாங்க. மின்துறையில 1 லட்சம் கோடி கடன். இந்த 1 லட்சம் கோடி எப்படி கடனாச்சு என்கிறதுக்கான விளக்கம் யாரிடத்திலும் இல்லை. அரசு 4 லட்சம் கோடி கடனில் இருக்குது.
அரசுக்கு தனிப்பட்ட முறையில் அரசுக்கு 2,06,000 கோடி, அதுல போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை இதற்கு மட்டுமே ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி கடன். இது எப்படி வந்தது? போக்குவரத்து துறையில இழப்பீடு எப்படி வந்தது? இழப்பு இந்த 1 லட்சம் கோடி கிட்ட இந்த இழப்பு எப்படி வருது? தனியார் பேருந்தெல்லாம் லாபத்துல ஓடுது. ஒவ்வொருவரும் புது வழித்தடத்திற்கு ஒவ்வொரு முறையும் தனியார் முதலாளிகள் விண்ணப்பித்துக் கொண்டே இருக்கிற போது அரசு பேருந்து நிறைந்து வழிந்து ஓடுகிறது. பிறகு அது எப்படி நட்டமாகுது? பராமரிப்பும் இல்லை. வண்டிக்குள்ள பெரிய ஓட்டை, அதுக்குள்ள இருந்து மாணவிகள் கீழே விழுகிறாங்க, பின் சக்கரம் ஏற்றி சாகுறாங்க. இப்ப இந்த நிலையில இருக்கிற போது போக்குவரத்து துறையில இவ்வளவு இழப்பீடு எப்படி வந்தது? இது யார் இதற்கு பதில் சொல்லுவது? அண்ணா திமுக ஆட்சி இடத்துல அம்மையார் ஜெயலலிதா கேட்டா ஐயா கருணாநிதியை கையை காட்டுவாங்க. திமுக ஆட்சி அந்த அரசிடத்துல அம்மையார் ஐயா கலைஞர்கிட்ட கேட்டா அம்மையார் ஜெயலலிதாவை கையை காட்டுவாங்க. இது மாறி மாறி ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு இந்த நாட்டை நாசமாக்கியதுதான் மிச்சம். ஒரு அடிப்படை தேவை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியல. உண்ண உணவு மிக முதன்மையான தேவை. அது இலவசமா அரிசி போட்டா தான் வாங்கி சாப்பிட முடியும். அந்த நிலைக்கு ஏழ்மை வறுமை. உடுத்திக்கொள்ள உடை இல்லை. அது தீபாவளி பொங்கலுக்கு ஏதாவது இனாமா இலவசமா தந்தாதான் கட்டிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஏழ்மை வறுமை நிலை. இருக்க வீடு இல்லை. அது ஐயா வந்தா கலைஞர் ஐயா கலைஞர் வீடு வீட்டு திட்டம், அம்மா வந்தா அம்மா வீடு பசுமை திட்டம். ஒரு அடிப்படை வசதியை கூட, ஒரு மனித தேவையான அடிப்படை வசதியை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத நிலையிலே இந்த அரை நூற்றாண்டு கால ஆட்சி ஓடிட்டது. இப்ப இன்னும் அடுத்த ஆண்டு கால ஆட்சிக்காக களத்துல வந்து 2 பேரும் நிக்கிறாங்க. 2 தலைவர்களும் 2 கட்சியும் நிக்குது. இப்பவும் வாக்குறுதிகளை சொல்றாங்க, நாங்க வந்தால் செய்வோம் என்று. வந்தபோது ஏன் செய்யலைன்னா பதில் யாரிடத்திலையும் இல்லை. வந்தால் என்ன செய்வது? வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொல்கிறார்கள். இந்த மதுக்கடைகளை திறந்தது யார் என்றால் வாயை மூடுறாங்க. வந்தால் மதுக்கடைகளை மூடுவீங்க, ஆனால் வந்தபோது ஏன் மூடலை என்றால் பதில் இல்லை. சரி, வந்தால் மூடுங்க, ஆனா வருவதற்கு முன்பு நீங்கள் காய்ச்சுகிற சாராய ஆலைகளை மூடுங்கள் என்றால் அதற்கும் பதில் இல்லை. ஒரு சாதனையாக இவர்கள் சொல்வது, நாங்கள் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்தோம், இப்போதும் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்வோம். என் விவசாயியை கடனாளியாக்கியது யாருடைய ஆட்சி என்றால் அதுக்கு பதில் இருக்கிறது இல்லை. கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம், கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலையில் என்னை வைத்தது யார் என்றால் அதுக்கு பதில் இல்லை. கல்வி ஒரு மனிதனின் அடிப்படை உரிமையாயிற்று, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை ஆயிற்று, அதை ஏன் செய்யலை என்றால் அதற்கு பதில் இல்லை.
எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், இது அரசியல் தானா? இது மக்களை நேசிக்கிற மக்களுக்கான ஆட்சி தானா என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இப்ப எங்கள் முன்னவர்கள் நமது பாட்டனும் முப்பாட்டனும் இந்த நாட்டை ஆண்டிருக்கான். இப்ப உதாரணமா மண்ணை ஆண்ட மன்னனே வந்து வள்ளலா இருந்தது இல்ல, எந்த நாட்டிலையும் இல்ல. நம்ம பாட்டங்க தான் இருந்திருக்காங்க. பாரி ஓரி காரி பேகன் ஆய் நல்லி அதிகமான் என்று இந்த கடையெழும் வள்ளல்களும் மன்னர்களா இருந்திருக்காங்க. அதுல இப்ப பேகன் மயிலுக்கு போய் போர்வையை போத்துறாரு. அது குளிர்ல நடுங்குதோன்னு நினைச்சு அது போர்வையை போத்துறாரு. ஒரு மயிலுக்கு அது குளிர்ல நடுங்குதோன்னு நினைச்சு போர்வையை போத்துனா அந்த மயிலை அவ்வளவு நேசிச்சா அவன் நாட்டு மக்களை எவ்வளவு நேசிச்சா ஆட்சி நடத்திருப்பான்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். தேர்ல போய்கிட்டு இருக்கும்போது முல்லை கொடி தள்ளாடுது, அப்ப அதுக்கு ஒரு குச்சி ஒண்டிட்டு போகலாம். ஆனால் செடி தள்ளாடுதேன்ட்டு தான் போய் கொண்டிருந்த தேரை நிறுத்திட்டு போனான்னா செடியை அவ்வளவு நேசித்த அந்த மன்னன் தன் நாட்டு குடிகளை எவ்வளவு நேசித்து ஆட்சி செய்திருப்பான்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதுதான் ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சி இங்க நடக்குதா? நடந்திருக்கா? இனி வந்தால் நடக்குமா? அந்த கேள்விகளை ஒவ்வொருவரும் நாம் எழுப்பி பார்க்க வேண்டியது இருக்கு. எல்லாருக்கும் தெரியுது, எங்கு பார்த்தாலும் ஊழல் லஞ்சமா இருக்கு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சாதிய இழிவு, தீண்டாம, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, வளச்சுரண்டல், மண் வள சுரண்டல், கனிம வள சுரண்டல், நீர் வள சுரண்டல், காடுகளை வெட்டி அழிப்பது எல்லாமே தெரியுது தப்புன்னு. ஆனா தடுக்க முடியல. ஏன்? அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? யாரு இந்த வள சுரண்டலை காக்கணுமோ, யாரு மக்களின் நலத்தை காக்கணுமோ அவங்களே தான் இதெல்லாம் செய்யறாங்க. இப்ப ஆற்று மணல் கொள்ளையாகட்டும், கனிம வள கொள்ளையாகட்டும், நீரை உறிஞ்சி விற்கிறதாகட்டும், அரசாங்கத்திற்கு, அதிகாரத்திற்கு, ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடக்குதுன்னா தெரிஞ்சுதான் நடக்குது. அப்ப ஏன் தடுக்கல? நோக்கம் இல்லை. ஏன்னா அந்த அதிகாரம் எனக்கானது இல்லை, என்னுடையதல்ல, என் நிலம் சார்ந்த இனம் சார்ந்த ஒருவனுடைய அதிகாரம் அல்ல. அதனால நான் வாழ்வது வீழ்வதை பற்றி அதுக்கு கவலை இல்லை. இந்த அரசியலை நாம் என்றைக்கு புரிந்து கொள்கிறோமோ அன்னைத்தான் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க முடியும். இது வல்ல அரசியல். இந்த இலவச அரிசி, வேட்டி, சேலை, மிக்சி, கிரைண்டர் அல்ல அரசியல். அது ஒரு ஏமாற்று. அது மீனை பிடிப்பதற்கு தூண்டில்ல ஒரு முள்ள புழுவை மாட்டி மீனை பிடிக்கிறதுக்கு போடுவோம்ல, அப்படிப்பட்ட ஒரு செயல் தான் அது. அது வல்ல. அப்ப ஆட்சி என்பது, வளர்ச்சி என்பது எதை நோக்கி இருக்கணும்? தொலைநோக்கு திட்டம் என்பது எதை நோக்கி இருக்கணும்? ஒரு நாட்டின் இளைஞர்களுக்கு இப்ப கல்வியில முதன்மையா இருக்கிற நாடு தென்கொரியா, ரெண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த 5 நாடுகளும் கல்வியை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமா தான் கொடுக்குது.
ஏன்னா கல்வி ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை, மருத்துவம் ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை, குடிநீர் ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை. இதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதுக்கு தான் அரசு நம்ம நிறுவுறோம். ஆனா இது மூன்றுக்குமான காசை அரசு நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிறது. நான் கல்வி கொடுக்கறதுக்கும் மருத்துவம் கொடுக்கறதுக்கும் குடிநீர் கொடுக்கறதுக்கும் அரசு காசை எடுத்துக்கிறது. எடுத்துக்கொண்டு பிறகு இதையெல்லாம் தனியார் முதலாளிகள்கிட்ட பணம் கொடுத்து வாங்குற நிலையில் என்னை வச்சிருக்கு. இது ஆட்சியா? இது ஆட்சி முறையாங்கிறதா நமக்கு இருக்கிற கேள்வி. அப்படி இல்லை. அப்ப இதை மாத்தணும். இந்த மண்ணில் இந்த நாட்டில் நான் பிறந்ததை தவிர எந்த பிழையும் பண்ணல. அப்ப ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி என்று இருக்கு. பணம் இருக்கிறவன் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், பணம் இல்லாதவன் சரியான கல்வியை பெற்றுக்கொள்ள முடியாது. பணம் இருக்கிறவன் நல்ல மருத்துவத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் என்ற நிலை இருக்கு. அப்ப உயர்ந்த மருத்துவத்தை பணம் இருக்கிறவன் பெற்று உயிரோடு வாழலாம். பணம் இல்லாதவன் நேரே பாடையை கட்டி நேரே சுடுகாட்டுக்கு செல்லலாம் என்றால் இதை நம்ம ஏற்க முடியாது. அது வல்ல ஜனநாயகம், அது வல்ல ஒரு நல்ல ஆட்சி, அது வல்ல. ஒரு தாய் இருக்கிறான்னா 5 பிள்ளைகளை பெற்றவள் ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு 2 பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு 3 பிள்ளையை பட்டினியா போடுவான்னா அவ தாய் இல்லை, அது பேய். அப்படி அல்ல, அதை விட ஆட்சி முறை. அப்ப ஒரு முழுமையான மக்களாட்சி, ஒரு தூய ஜனநாயகம் என்றால் அனைவருக்கும் இந்த மண்ணில் இருக்கிற அனைத்தும் சமமாக இருக்கணும். அது அறிவு, உயிர், குடிநீர், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் சமமா இருக்கணும். அப்ப அதை மாற்றி கொண்டு வருவதுதான் மாற்று. அதுக்குத்தான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் நாம் தமிழர் ஆட்சியிலே தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசம் கொண்டு வரோம். இலவசம் கல்வி, இலவசம் மருத்துவம், இலவசம். தொடக்க சுகாதாரம் முதல் எவ்வளவு உயர்ந்த மருத்துவமானாலும் அது இலவசம். தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசம். ஏன்னா உயிராகாரம் இருக்கிற நீர், அறிவான கல்வி, உயிரான மருத்துவம், இது மூன்றும் வியாபாரமாக கூடாது என்று நாம உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கிறோம். அதுவும் நீர், கல்வி, மருத்துவம் மனிதர்களுக்காக இருக்குது. ஆனால் நீர் அனைத்து உயிர்களுக்குமான தேவையா இருக்குது. மனிதர்கள் நீரை உறிஞ்சி கொண்டு வந்து கடையில் வைத்து போத்தல்லையும் கேனில் வச்சு குடிச்சுக்கிறாங்க. ஆனால் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யும்னு யாருமே சிந்திக்கல. 712 கோடி மக்கள் தொகை உலகத்துலன்னா 2 விழுக்காடு தான் நீர் இருக்குங்கிறான். குடிநீர் ரெண்டே ரெண்டு விழுக்காடு. இந்த 2 விழுக்காடு என்பது ஆபத்து. அதை 20 விழுக்காடு அல்லது 40 விழுக்காடா உயர்த்துவதற்கு என்ன வழி என்று சிந்திக்காது. 2 விழுக்காடு தான் இருந்தால் அதை வித்தால் நிறைய சம்பாதிக்கலாம்னு ஒருவன் நினைத்தான் பாருங்க. அந்த சிந்தனை தான் இந்த உலகத்துக்கு செய்த பச்சை துரோகம். இப்ப அதை மாத்தணும். அதை மாற்றி தண்ணீர் அனைத்து உயிர்களுக்கும் பொதுமையானது. அது ஆடு, மாடு, கோழி, குருவி, கொக்கு, சிட்டு, யானை, பூனை, புலி, சிங்கம், கரடி, மான், மைனா, எல்லாத்திற்குமான நீரின் தேவையை கொடுக்க வேண்டியது நமது கடமை. இயற்கை கொடுக்குது, இயற்கை கொடுக்குது. அதை மனிதன் உறிஞ்சி வியாபாரமாக்கிறாங்கிறதான் கொடுமை.
தான் வாழ்வதற்கு எல்லா உயிரினங்களையும் அழிக்கிறாங்கிறது மிகப்பெரிய துரோகம். இயற்கையின் பரிணாமத்தில் வந்த கடைசி குழந்தைதான் மனிதன். நாம் வாழ்வதற்கு எல்லாத்தையும் அழிக்கிறோம். காடுகளுக்கு, காட்டுக்குள் வாழ்கிற எந்த உயிரினத்தாலும் காடுகளுக்கு ஆபத்து இல்லை. சமூக விலங்கா இருக்கிற நாட்டுக்குள் வாழ்கிற மனிதனால் தான் அந்த காட்டுக்கு ஆபத்து. ஆனால் அடர்ந்த காடுகள், மலைகள் தோறும் மரங்கள். ஆனால் எந்த மரத்தை மனிதன் நட்டான்? நடல. எந்த மரத்திற்கு மனிதன் உரமிட்டான்? இடல. ஆனால் அந்த மரங்கள் அந்த காடுகளில் எப்படி உருவானது? அவ்வளவும் பறவைகள் நட்ட மரம், விலங்குகள் உரமிட்டு வளர்த்த மரம். அந்த மரங்களை வெட்ட மனிதனுக்கு உரிமை இல்லை. ஆனால் வெட்டுறான். அதான் கொடுமை. அரசியல்ங்கிறது இங்க இருக்கு. நீரு, நீரு, சோறு, இதுல இருக்கு. கல்வி, மருத்துவம், இதுல இருக்கு அரசியல். இதை விட்டுட்டு இலவச அரிசி, ஆடு மாடு, அண்டா கொண்டா, மிக்சி கிரைண்டரு, இந்த தொலைக்காட்சி, மின்விசிறி, இதுல இல்ல. இதெல்லாம் அரசியல். இது பிச்சை, இது மானங்கட்ட செயல். இதையே ஒரு சாதனை சாதனை என்று சொல்லிக் கொண்டிருப்பது பெருத்த வேதனை. இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை அவமதிக்கிறாங்க. அதை தெரிந்து கொள்ளணும். என்னால ஒரு மிக்சியை வாங்கிக் கொள்ள முடியும், ஒரு கிரைண்டர் வாங்கிக் கொள்ள முடியும். தனி மனிதன் என் உழைப்பால் நான் அரிசி வாங்கிக் கொள்ள முடியும், வேட்டி சேலை வாங்கிக் கொள்ள முடியும், ஆடு மாடு வாங்கிக் கொள்ள முடியும், மடிக்கணினி வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் என்னால் வாங்கிக் கொள்ள முடியாதது, எனக்கென்று ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி நான் படிக்க முடியாது, எனக்கென்று ஒரு மருத்துவமனையை கட்டி நான் வைத்தியம் பார்த்துக் கொள்ள முடியாது, எனக்காக நான் தனியாக ஒரு சாலையை போட முடியாது, எனக்காக மின் உற்பத்தி நிறுவனத்தை ஆரம்பித்து நான் மின்சாரத்தை நிலையத்தை ஆரம்பித்து மின்சார உற்பத்தி செய்து கொள்ள முடியாது. அப்ப இதையெல்லாம் தருவதற்குத்தான் அரசை நாம நிறுவுறோம். அந்த அரசு அதையெல்லாம் தராமல் அதையெல்லாம் தனியார் முதலாளி இடத்தில் கொடுத்து விட்டு என்னால் வாங்கி கொள்ள முடிகிற வேட்டி, அரிசி, சட்டை, ஆடு மாடு, இந்த மிக்சி கிரைண்டரை கொடுத்துட்டு இதையே சாதனை இதையே சாதனை என்று சொல்லிக் கொண்டிருப்பது சுத்தம் மடத்தனம். அது பெரிய வேதனை. இதை மாற்றணும். இதைத்தான் அடிப்படை மாற்றங்கிறோம். அடிப்படையே தகர்த்து மாற்ற வேண்டியது இருக்கு. அதற்கு எனது அறிவார்ந்த சொந்தங்கள், என் பேரன்பின்கிரிய பெற்றோர்கள், என் தம்பி தங்கைகள் ஒரு எழுச்சிக்காக எழுச்சி மிகுந்த புரட்சிகரமான அரசியலுக்கு தயாராகணும். பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது, கட்சி பார்த்து தலைவர் பார்த்து அப்படி வாக்கு செலுத்துறது அல்ல. தத்துவம் பார்த்து, நோக்கம் பார்த்து, கொள்கை பார்த்து வாக்கு செலுத்தணும். எது சரியோ அதுதான், அதுதான் செய்யணும். ரொம்ப நாளா ஜெயலலிதா கட்சியில் இருந்துட்டோம், ரொம்ப நாளா திமுக கட்சியில் இருந்துட்டோம், அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா தெரியாமல் செய்வதற்கு பேர் தான் தவறுன்னு. தெரிஞ்சே செஞ்சா அது முட்டாள்தனம் என்கிறார்கள். அதை செய்யக்கூடாது. 50 ஆண்டுகளில் செய்யாத நல்லதை அடுத்து வர்ற 5 ஆண்டுகளில் என்ன செய்ய போறாங்க? ஏன் இந்த கேள்வியை எழுப்பல? 15 ஆண்டுகள் தொடர்ச்சியா 15 ஆண்டுகள் முழுமையான அதிகாரம் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கொடுத்திருக்கு இந்த நாடு, இந்த மக்கள். அப்ப செய்யாத நல்லதை அடுத்து வர்ற 5 ஆண்டுகள் என்ன செய்ய போறாங்க?
நாங்கள் வந்தால் படிப்படியாக மூடுவோம் மதுக்கடைங்கிறாங்க. வந்தபோது ஏன் மூடலைன்னா என்ன பதில் இருக்கு? வந்தால் மதுக்கடையில மூடுவோம்னு ஐயா கலைஞர் சொல்றாங்க. நீங்க ஆட்சியில் இருந்த போது ஏன் மூடலைன்னா என்ன பதில் இருக்கு? வந்தால் மூடுவோம், அப்ப வரலைன்னா மூட மாட்டீங்க. அப்ப இதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் புரிந்து கொண்டு ஒரு மாற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள், தன்னலமற்ற அன்பு உண்மையும் நேர்மையுமாக முழுமையான மக்களாட்சி இந்த மண்ணில் கட்டி எழுப்ப போராடுகிற, ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, அடக்குமுறை ஒடுக்குமுறையற்ற, பாலியல் வன்கொடுமையற்ற, மதுவற்ற, பெண்ணை அடிமைத்தனமற்ற, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவம், தூய குடிநீர் இலவசம் போன்ற இந்த நல்ல நோக்கத்தை கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெற செய்யணும். உங்களுக்கு ஊழல் பிடிக்கல, லஞ்சம் பிடிக்கல, கொலை கொள்ளை பிடிக்கல, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை, இந்த முறையற்ற நிர்வாகம் பிடிக்கல. ஆனால் யார் மாற்றுவது? அது யார் செய்வது? நல்லவர்கள் எல்லாம் விலகி நின்றால் மாவீரன் நெப்போலியன் சொல்றான், இந்த நாட்டில் இந்த உலகத்தில் நடக்கிற தீயவற்றிற்கு கெட்டவற்றிற்கு அதை செய்கிற கெட்டவன் மட்டுமே காரணம் அல்ல, அதை பார்த்து கொண்டு மௌனமாக ஒதுங்கி நிற்கிற நல்லவனும் காரணம் என்கிறார். அப்படி எல்லாரும் எனக்கு என்ன, அதுக்கு என்ன, உனக்கு என்ன, நாடு எக்கேடு கெட்டால் ஒதுங்கி இருப்பது மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே இல்லை. எனவே அறிவார்ந்த சொந்தங்கள், வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்கிறான் மாசேத்துங். வெற்றிடம் என்றே ஒன்று இல்லை, காற்று நிரப்பும். கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்புவார்கள். எனவேதான் அரசியலுக்கு கற்றவர்கள் வரணுங்கிறோம். ஏன்? படித்தவர்கள் இருந்து படிக்கிற நூலகம் எப்படி அமைதியாக இருக்குமோ, படித்தவர்கள் இருந்து ஆட்சி செய்கிற நாடும் அப்படி அமைதியாக இருக்கும் என்பதாலதான் கற்றவர்கள் வரணுங்கிறோம். கற்றவர்கள் வராத போது மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்கள் யார்? கொலைகாரன், கொள்ளைக்காரன், திருடன், ஊழல் செய்கிறவன், லஞ்சம் செய்கிறவன், வாங்குகிறவன், இவன் வந்து நிறைத்து விடுவார். இதை மாற்றுவதற்கு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என்னை விட என் மண்ணை மக்களை உயிருக்கு நாளாக நேசிக்கிற என் தமிழ் சொந்தங்கள், இந்த தேர்தலை ஒரு மாறுதலுக்கான தேர்தலாக, ஒரு மாற்றத்திற்கான புரட்சியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். மறுபடியும் மறுபடியும் இதற்கு மாற்று திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று மாற்று என்று இதுக்குள்ளே தேடிக்கொண்டிருப்பது மடத்தனம். அதை விட்டு ஒரு புதிய ஆற்றலை, தூய தமிழ், தூய அரசியலை உருவாக்குவதற்கு நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கிற இந்த புரட்சியில் பணநாயகம் தோற்ற தூய ஜனநாயகம் மலர உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் வாக்கு தர வேண்டும் என்று உங்கள் அன்பு பிள்ளை சீமான், உங்கள் உடன் பிறந்தவன் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற, கடையநல்லூரிலே போட்டியிடுகிற என் ஆருயிர் தம்பி பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். அவன் நீண்ட காலமாக இந்த இன விடுதலை களத்திலே என் மண்ணின் மக்களின் உரிமைக்காக அரும்பாடாற்றி கொண்டிருக்கிற ஒரு தம்பி.
அவன் தன் நலத்தை விட என் மண்ணின் மக்களின் நலன்தான் முதன்மையானது என்று களத்திலே நின்று போராடக்கூடியவன். எனவே என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு தந்து வலிமைமிக்க அரசியல் பேராற்றலாக எங்களை மாற்றுங்கள். உண்மையும் நேர்மையுமாக பணம், பதவி, புகழ் போதை எதற்கும் அடிமையாகாமல் தன்னலமற்ற இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்போம் என்பது உறுதி. இது எங்களுக்கு உயிர்ப்பால் ஊட்டிய எங்கள் தாயின் மீதும், அறிவிப்பால் ஊட்டிய எங்கள் தாய் தமிழின் மீதும், எல்லாவற்றுக்கும் நாங்கள் நேசித்து நிற்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதி. எனவே என் பேரன்பிற்குரிய சொந்தங்களே, நமது சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. என் சின்னம் அல்ல, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழின மக்களின் சின்னம் நாம் இந்த இரட்டை மெழுகுவர்த்தி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு 2016 மே 16 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற தத்துவ முழக்கத்தை நினைவில் பதித்து வாக்கு செலுத்துங்கள். நமது சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது அரசதை சொல்லும். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வணக்கம்.